Hi to all, அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், group 4 students கரெக்டாக படிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அலகு 3 உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, இந்த டாபிக்ல இருந்து நீங்கள் ஒரு முக்கியமான கொஸ்டின் ஆன்சர்ஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போறீங்க. இது வந்து 10ஆம் வகுப்பு 3வது பாடத்தில் வந்து இருக்கு, பொருளாதாரத்தில். ஸோ நம்மளுடைய 53வது டாபிக் இது. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட 93 கொஸ்டின்ஸ் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே நம்ம வந்து கொஸ்டின்ஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இது நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ரைட்டா? தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே வந்து இருக்குது. இதனுடைய PDF வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். தமிழில் தனியாகவும் இங்கிலீஷில் தனியாகவும் இருக்கும். நிறைய தடவை சொல்லிட்டேன், தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் ஏன் தனியாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதுவும் வந்து ஸ்டூடெண்ட் கேட்டுக்கிட்டதை இணங்க தான் நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். ஏன்னா பிரிண்ட் போடுறதுக்கு கஷ்டமா இருக்கு, அது ரொம்ப லென்த் ஆயிருது. இப்போ வந்து 25 பக்கம் இருக்குது. எத்தனை கேள்வினா கிட்டத்தட்ட வந்து 93 கேள்விகள் நம்ம வந்து எடுத்திருக்கோம். பதிலும் இருக்கும், விளக்கமும் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா வந்து விடை விளக்கம், கேள்வி 4 ஆப்ஷன் இருக்கும், விடை விளக்கம், இதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். இதனுடைய கொஸ்டின் PDF வந்து நம்மளுடைய ஃப்ரீ டெலிகிராம்ல அப்லோட் பண்ணியாச்சு. யாருக்காவது வந்து அந்த ஃப்ரீ டெலிகிராம் தாண்டி ஃப்ரீ டெலிகிராம்ல நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டோம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், 53வது நாள் 10ஆம் வகுப்பு லெசன் 3 தமிழ்லையும் இருக்கு இங்கிலீஷ்லயும் இருக்கு, ரெண்டுமே பிரிண்ட் போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஆனா வந்து ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பே பண்ணாதான் கிடைக்கும். ஆன்சருடைய வீடியோ வந்து நம்ம நேத்தே ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம், 51வது வீடியோ நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன், பட் ஆனால் வந்து பார்த்துருக்கீங்க, ரொம்ப நல்லது. ஸோ பார்த்த மாணவர்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க, நிச்சயமாக வரக்கூடிய வகுப்புல வரக்கூடிய எக்ஸாம்ஸ்ல நீங்க கண்டிப்பா கிளியர் பண்ணுவீங்க. சரி, இப்போ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் பாருங்க, கொஸ்டின்ஸ் வந்து டீப்பா ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் எடுத்திருப்போம், ஓகேங்களா? ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் ஒரு பாக்ஸ் இருக்குன்னா பாக்ஸ்ல இருந்து எடுத்திருப்போம், ஒரு டேபிள் இருக்குன்னா டேபிள்ல இருந்து எடுத்திருப்போம். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்துல இருந்து ஏதாவது கொஸ்டின் வருமானு கேட்டா நிறைய கேள்விகள் வருதுப்பா. இந்த லெசன்ஸ் எல்லாம் இப்ப குறைந்தபட்ச ஆதரவு விலைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா பார்க்கணும். இந்த பாக்ஸ்ல இருந்து கொஸ்டின் இருக்கும். தாங்கி இருப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், பஃபர் ஸ்டாக், இதுல இருந்தும் நீங்க வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அப்ப இங்க பாத்தீங்கன்னா வந்து பல பரிமாண வறுமை குறியீடுன்னு கொடுத்துருக்காங்கல்ல, so multi dimensional poverty index, இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்பாங்க. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா வந்து MPI முதல் 5 மாவட்டங்கள், கடைசி 5 மாவட்டங்கள், இதுல இருந்து கேள்வி வரும், ஓகேங்களா? ஸோ அப்ப இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்ச் பை இன்ச் கொடுக்குறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டின் முக்கிய திட்டங்கள், இதுல doctor Muthulakshmi Reddy maternity benefit scheme வந்து பாத்தீங்கன்னா 12,000ன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அது 18,000ஆக எடப்பாடி இருக்கும் போதே உயர்த்தப்பட்டு விட்டது. அந்த முதல்வர் இருக்கும் போதே இதை வந்து 18ஆக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, 18,000. ஸோ அப்ப அதையும் சேஞ்ச் பண்ணிக்கோ. நம்ம புக்ல வந்து கம்மியா கொடுத்துருக்கு 12,000. ஏன்னா இது அப்ப வந்தது. இப்ப நீங்க 82வது கேள்வி நினைக்கிறேன். இதையும் நாங்க வந்து தமிழ்ல வந்து பண்ணிட்டோம். 82வது கேள்வி நீங்க பாத்தீங்கன்னா வந்து தமிழ்ல வந்து நாங்க பண்ணியிருப்போம். கரண்டா வந்து பாத்தீங்கன்னா 18,000 இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து மாத்தி வச்சிட்டோம். தமிழ்ல மாத்தி வச்சிட்டோம். இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா மாத்தல. ஓகே, ஸோ அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த விளக்கம் பார்க்கும்போது மாத்திக்கோங்க. 82வது கொஸ்டின் பார்த்தி 81வது கேள்வி பார்த்தீங்கன்னா வெறும் புக்ல இருக்கக்கூடிய டேட்டா மட்டும் நான் கொடுத்துருக்கோம். ஓகே, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இதை வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து பிரிண்ட் போடுவீங்கல்ல, அப்ப கையில எழுதிருங்க 18,000 ஆக இன்க்ரீஸ் பண்ணிருக்கு சார். அப்ப இந்த கொஸ்டின் தப்பானா புக்கு வைஸ் கரெக்ட், புக்ல 12,000 தான்ப்பா கொடுத்துருக்காங்க. ஆனா கரண்ட் லெவல் எவ்வளோ அப்படின்னு கேட்டா 18,000. ஸோ அப்ப நம்ம ரெண்டையுமே வந்து அனுசரிச்சு படிக்கணும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் வந்து இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா 30/3/2023 இன்னைக்கே உங்களுக்கு 54வது கொஸ்டினும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். 54 அரசாங்கமும் வரிகளும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கும். நீங்க இந்த அடுத்த இதுல பாத்தீங்கன்னா இந்த லெசன் அரசாங்கம் வரிகளும், இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு லெசன்ப்பா. ஒவ்வொரு பாக்ஸ்ல இருந்தும் கேள்வி கேட்பாங்க. பாக்ஸ் மட்டும் இல்லை, இன்ச் பை இன்ச் நம்ம கொஸ்டின் எடுத்து நான் கொடுக்குறேன், அதை மட்டும் படிங்க போதும். சரி, இந்த இது வந்து DOWNLOAD பண்ணிக்கோங்க. படிக்காத மாணவர்கள் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே இருக்கும். இது வரைக்கும் படிக்கலைன்னா இப்பயாவது ஸ்டார்ட் பண்ணுங்க. டைம் இல்லை, ஆரம்பிச்சிருங்க. பட்டையை கிளப்பணும். நம்ம வந்து ஒரே ஒரு தேர்வுக்காக நம்ம படிக்கிறோம்னு நினைக்கிறத விட நம்ம வாழ்க்கைக்காக படிக்கிறோம்னு நினைச்சுக்கோங்க. இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணா லைஃப் செட்டில்டு. ஓகேங்களா? ஸோ இப்படிதான் பல சின்ன வயசுல இருந்தே சொல்லுவாங்க, 10ஆம் வகுப்பு படிங்கப்பா வாழ்க்கையில நல்லா இருக்கும், 12 11 12 அப்புறம் காலேஜ் இப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த இப்ப படிக்க போறீங்கல்ல, இதுல நீங்க நல்ல மதிப்பெண் எடுத்தீங்கன்னா வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். ஸோ படிக்க ஆரம்பிங்கப்பா. Thank you.